Oh uh -huh. சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வசம்பு வசம்பு பற்றி நம்முடைய சேனல்ல நிறைய விஷயங்கள் நாம் சொல்லியிருக்கின்றோம் அது எவ்வளவு சொன்னாலும் திகட்டாத ஒரு சொல்லாகும் வசம்பு என்பது ஏற்கனவே நாம் சொன்ன விஷயம்தான் சுயம்பு அப்படின்னு நாம் சொல்லலாம் அதாவது சிவனுடைய ஒரு அம்சமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம் முன்மூர்த்திகளும் இணைந்த ஒரு மூலிகை என்று கூட அந்த வசம்பை சொல்லலாம் ஏன்னா அந்த வசம்பிற்கு நிறைய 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 நன்மைகள் தரக்கூடிய ஏராளமான சக்திகள் உண்டு அதற்காக அதை நம்ம எவ்வளவு போற்றினாலும் அதை போற்றுதல் ஒரு விஷயமே அந்த வசம்பு இந்த வசம்பை வச்சு இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த வசம்பு தாலியில் கோர்த்து போடுவதனால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு அளப்படியா வெற்றியை தேடி கொடுக்கிறது நிறைய உங்களிடம் இருந்து நல்ல ஒரு வார்த்தைகளும் ஆனந்தமான சொற்களும் எங்கள் கணவன் மனைவிக்கு உடுந்த எப்பேற்பட்ட பிரச்சனையும் இதனால் தீருகின்றதுன்னு நீங்க சொல்ற அந்த வார்த்தை நமக்கு மிகவும் பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறது இன்னும் மேலும் மேலும் உங்கள் வார்த்தைகளை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இப்போ நீங்க இப்படி ஒரு சந்தோஷமான நிகழ்வுக்கு காரணமான அந்த வசம்பை நாம் போற்றி வணங்குவோம் சித்தர்கள் அருளிய அனைத்து மூலிகைகளும் நமக்கு தெய்வங்களை அதில் மிகவும் எளிமையாக எளிய முறையில் குறைவான விலையில் கிடைக்கக்கூடிய இந்த வசம்பு நமக்கு நிறைய சக்தியை கொடுக்கிறது

சக்தி உண்டு உங்கள் கணவரின் எடுப்பிலும் இந்த ஒரு வசம்பை நீங்கள் சேர்த்து விடலாம் அல்லது அவர் பேக்கிலோ அல்லது அவர் வைத்திருக்கும் அவனோ அவரோடு இருக்கும் அளவிற்கு இந்த வசம்பை நீங்கள் சேர்த்து விடலாம் சம்பு நீங்கள் எடுத்துக்கோங்க அது மிகவும் பெரிதாக இருந்தாலும் பரவாயில்லை ஒரு நெய் தீபம் ஏற்றி அந்த வசம்பை நன்றாக சுட வேண்டும் நன்கு கருக்கி அந்த வசம்பை எடுக்க வேண்டும் நெய் தீபத்தில் தான் அந்த வசம்பை சுட வேண்டும் நன்கு கருகிய பின்பு அதை நன்றாக பொடி செய்ய வேண்டும் பொடி செய்யும் அளவிற்கு அதை நன்றாக கருக்க வேண்டும் அது நன்றாக கருகி அப்படி நன்கு கருகினால் தான் அதை நாம் பொடி செய்ய முடியும் அந்த பொடியை எடுத்துக்கொள்ள வேண்டும் அதோடு நீங்கள் கொஞ்சம் கல் உப்பை நீங்கள் எடுத்துக்கலாம் எடுத்து இரண்டையும் ஒன்றாக கலக்க வேண்டும் அதோடு பச்சை கற்பூரமும் நீங்கள் கலந்துக்கணும் பச்சை கற்பூரத்தை நீங்கள் முழுக்க வேண்டாம் கொஞ்சம் அப்படியாக பொடி செய்து நீங்க வச்சுக்கலாம் நன்றாக கலந்து உங்களுக்கு நிறைய பொடி கிடைக்கிற மூட்டைகளாக ஒரு வெள்ளை துணியில் காட்டன் துணியில் கட்டி கொள்ளுங்கள் கட்டி சிறு சிறு மூட்டையாக ஒன்று நகை வைக்கும் இடத்தில் நீங்கள் வைக்க வேண்டும் இன்னொன்று பணம் வைக்கும் இடம் இன்னும் ஒன்று வெள்ளி வைக்கும் இடம் ஏன் நம்ம இந்த உண்மையிலும் தனித்தனியா சொல்றோம் அப்படின்னா நகை தங்க நகைகள் இருக்கும் இடத்தில் பணம் வைக்க வேண்டாம் பணம் வைக்கும் இடத்தில் விண்மை நகைகள் வைக்க வேண்டாம் ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக நீங்கள் வைக்க வேண்டும் சில பேர் தான் வைப்போம் அதை நம்ம ஒன்றாக சேர்த்து வைப்போம் அதில் எந்த நன்மையும் இருக்காது நீங்கள் தனித்தனியாக வைக்கிறது ரொம்பவே நல்லது தங்க நகைகள் ஒரு இடம் இன்னொரு இடம் அதுக்காக ஒரே வீரவில் தனித்தனியாக வைக்கணும்னு இல்லை ஒவ்வொரு பாக்ஸில் தனித்தனியாக நீங்கள் போட்டு வச்சுக்கலாம் தங்க நகைகள்னா அதுக்கு ஒரு பாக்ஸு வெள்ளிக்குன்னா அதுக்கு ஒரு பாக்ஸு பணம் என்றால் அதற்கு ஒரு பாக்ஸ் இப்படி நீங்க போட்டு வச்சுக்கலாம் அதில் ஒவ்வொரு மூட்டையை நீங்கள் இந்த மூட்டையை போட்டு வைக்கலாம் இந்த வசம்பு கழுவுப்பு பச்சை கற்பூரம் மூன்றும் சேர்ந்த இந்த மூட்டையை ஒவ்வொரு அறையிலும் நீங்கள் போட்டு வைக்கலாம் உங்கள் குழந்தைகள் படிக்கும் பேக்கில் ஒரு ஒரு மூட்டையை போடலாம் சிறு மூட்டை அதாவது பெரிதாக ஒன்றும் தெரியாத அளவுக்கு நீங்க பெருசா இருந்தாலும் எங்களால மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னாலும் நீங்க பெருசா பண்ணிக்கலாம் அதுக்கப்புறமா எங்கு உங்களுக்கு நிறைய உங்களுடைய கிச்சனில் நீங்கள் ஒரு மூட்டை அஞ்சரை பெட்டியில் ஒரு மூட்டையை நீங்கள் வச்சுக்கலாம் இப்படி தானியம் பெருகும் இடம் பணம் பெருகும் இடம் நை நகை வைக்கும் இடம் உங்கள் துணிகள் அதாவது புதிய துணிகள் இருக்கும் இல்லையா அந்த பீரோவில் ஒரு மூட்டை போடலாம் இப்படியாக உங்களுக்கு எங்கெல்லாம் வைக்க தோணுதோ அங்கெல்லாம் நீங்கள் ஒரு ஒன்பது முடிச்சுகள் உங்கள் வீட்டில் இருக்கட்டும் நவ கிரகங்களின் ஆதிக்கமாகிய ஒன்பது முடிச்சுக்கள் நீங்கள் சேகரிக்க வேண்டும் அது உங்களுக்கு அந்த வசம்பு கறுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் கஷ்டமான வேலை தான் ஏன்னா அதை அவ்வளவு சீக்கிரத்தில் கரு கறுக்க முடியாது அநெய் தீபத்தில் நன்றாக அதை கறுக்க வேண்டும் நீங்கள் அதை இந்த மாதிரி மேல்படி சொன்ன விஷயங்களை நன்றாக கவனித்து நீங்கள் செய்து கொள்ளுங்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும் இதை நீங்கள் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை மாற்றினால் போதுமானதாக இருக்கும் இதை நீங்கள் அடிக்கடி மாற்றவே வேண்டாம் ஆனால் நிறைய சக்திகள் நிறைந்த இந்த வசம்பு கல் உப்பு பச்சை கற்பூரம் இது மூன்றும் சேரும் பொழுது அந்த இடத்தில் உங்களுக்கு நிறைய நிறைய நன்மைகளும் சக்திகளும் உங்கள் பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்கும் உங்களிடம் பணம் நிறைய சேர ஆரம்பிக்கும் நடைகள் சேர ஆரம்பிக்கும் வெள்ளி நிறைய சேர ஆரம்பிக்கும் உங்கள் குழந்தைகள் நன்கு படிப்பார்கள் உங்கள் கணவனின் வரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் உங்களுக்கும் நிறைய ஆரோக்கிய சக்தி கிடைக்கும் ஏன்னா உங்கள்கிட்டையும் ஒன்று நீங்கள் இந்த மூட்டையை வச்சுக்கலாம் இப்படியாக ஒன்பது மூட்டைகள் எங்கெங்க வைக்கணுமோ நீங்கள் அங்கங்கே வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆகர்ஷணமும் நிறைய ஆனந்தமும் மகிழ்ச்சியும் உங்கள் வீட்டில் பெருகும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம முக்கிய தகவலாக பார்த்தோம் நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன் Umur lebih dulu lah, nah, nanti.